தண்ணி இல்லா மீன போல கண்ணீரில் நாங்கள் வாட,
இப்படி ஒரு பாடல், ஒரு கலக்கு கலக்கிய பாடல் எண்பதுகளில். திரைப்படம் டி ராஜேந்தரின் என் தங்கை கல்யாணி. இந்த பாடலை பாடியது யார் என்று இனம் காண முடிகிறதா நேயர்களே?
எங்களை ஏன் படைத்தானோ?
அசப்பில் அப்படியே எல் ஆர் ஈஸ்வரியினுடைய குரல் போல உங்களுக்கு தெரியவில்லை? எனக்கு அப்படி தெரிகிறது. ஆனால் எல் ஆர் ஈஸ்வரி பாடவில்லை இந்த பாடல். அப்படி என்றால் இந்த பாடலை யார் பாடியது? இனம் காண முடியவில்லையா? வாருங்கள், அவர் பாடிய இன்னும் ஓரிரு பாடல்களை கேட்போம். பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த அக்கறை பச்சை என்கின்ற திரைப்படம். ஜெய்சங்கருக்காக டி எம் சௌந்தரராஜன் குரல் கொடுத்திருப்பார். ஹீரோயின் ஜெயசித்ராவிற்கு குரல் கொடுத்திருக்கும் அந்த பெண் குரலை பாருங்கள்.
அது சரி அது சரி புரியுது புரியுது.
பலரிடமும் கேட்டேன் இது யாருடைய குரல் என்று. ஜானகி என்றார்கள், பி சுஷீலா என்றார்கள், எல் ஆர் ஈஸ்வரி என்றார்கள், வாணி ஜெயராம் என்றார்கள். இந்த குரல் யாருக்குரியது என்று ஒருவர் கூட சொல்லவில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பில்லா என்கின்ற திரைப்படத்தில் இவர் பாடிய அந்த பாடலை நான் உங்களுக்கு தருகின்றேன். இனம் கண்டுபிடிக்க இயலுகின்றதா என்பதை பாருங்கள்.
நாட்டுக்குள்ளே உனக்கொரு ஊருண்டு, ஊருக்குள்ளே உனக்கொரு பேருண்டு.
இன்னும் நிறைய முத்தான பாடல்களை எல்லாம் பாடிய எல் ஆர் அஞ்சலியை பற்றித்தான் நாம் இந்த
மணமகளே மருமகளே வா வா,
எல் ஆர் அஞ்சலி பாடிய முதல் பாடல் டெபியூட் சாங் இதுதான் என்றால் நம்ப முடிகிறது நேயர்களே? அதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலேயே பாட வந்துவிட்டார். சாரதா என்கின்ற திரைப்படத்தில் தான் தன்னுடைய முதல் குரலை தருகின்றார் எல் ஆர் அஞ்சலி.
குணமிருக்கும் குலமகளே வா வா.
இந்த பாடல் மூன்று பாடகிகள் பாடியது. L R Eswari, L R Anjali, Soolamangalam Rajalakshmi. L R அஞ்சலியை சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தியது அவருடைய உடன் பிறந்த சகோதரி எல் ஆர் ஈஸ்வரி தான். திரை இசை திலகம் கே வி மகாதேவன் தான் எல் ஆர் அஞ்சலியை அறிமுகப்படுத்தினார்.
தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
எல் ஆர் அஞ்சலியினுடைய இயற்பெயர் அஞ்சலி தான். அஞ்சலி என்பதுதான் அவருடைய இயற்பெயர். அவருடைய தந்தையின் பெயர் தேவராஜ். ஆண்டனி தேவராஜ் என்பதுதான் எல் ஆர் அஞ்சலியினுடைய தந்தையினுடைய பெயர். தாயார் பெயர் ரெஜினா மேரி நிர்மலா என்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் எல் ஆர் அஞ்சலியினுடைய தாயார் ரஜினா மேரி நிர்மலா அவர்கள் கோரஸ் பாடல்கள் பாடி வந்திருக்கின்றார். அப்பொழுது அவருடன் கூட உடன் பாடிய திரு ஆண்டனி தேவராஜ் அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள், ஒருவர் எல் ஆர் ஈஸ்வரி, மற்றொருவர் எல் ஆர் அஞ்சலி. பிறந்தது தமிழகத்தில் தான். ரோமன் காத்தலிக் கிறிஸ்டியன் வகையைச் சேர்ந்தவர்கள் இவர்கள்.
பூமணமும் பாமணமும் எங்கள்
அந்த பாடலில் அதுதான் அவருடைய தனி குரல். தன்னுடைய பதினேழு வயதில் தமிழ் திரைத்துறையில் தன்னுடைய முதல் குரலை பதிவு செய்கின்றார் L R Anjali. L R அஞ்சலியினுடைய பெற்றோர்கள் இசையில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்பதனால் எல் ஆர் அஞ்சலிக்கு இசை கற்பதில் ஒரு மிகுந்த சிரமம் ஏற்படவில்லை. போதாக்குறைக்கு தன்னுடைய மூத்த சகோதரியான L R Eswari L R அஞ்சலிக்கு ஒரு கார்டியனாகவே இருந்திருக்கின்றார். இளம் வயதிலேயே எல் ஆர் அஞ்சலி கர்நாடக சங்கீதம் பயின்றிருக்கின்றார். பியானோ வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டியிருக்கின்றார் எல் ஆர் அஞ்சலி.
வாடியம்மா வாடி வண்டாட்டம் வாடி ஆத்தங்கர பக்கத்தில்.
பணக்கார குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த திரைப்படம் இது. M G R, Saroja Devi, Nagesh இன்னும் நிறைய நிறைய நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் இது. இந்த பாடலை பாடுவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டவர்கள் முதலில் இருவர் தான். ஒருவர் பி சுஷீலா, அடுத்தது எல் ஆர் ஈஸ்வரி. எனது தங்கைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டது எல் ஆர் ஈஸ்வரி தான், எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பாளரிடம். உடனே அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். மூன்று பேரும் பாடிய பாடல் மிக அற்புதமான பாடல் இந்த பாடல்.
சடுகுடு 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 சடுகுடு.
இந்த அழகிய பாடலில் சுசீலாவின் குரலை பாருங்கள், பளிச்சென்று அப்படியே ஒரு தூக்கி அடிப்பார் இந்த பாடலை. முதலில்
வாடியம்மா வாடி வண்டாட்டம் வாடி ஆத்தங்கரை பக்கத்தில்.
பணக்கார குடும்பம் எம் ஜி ராமச்சந்திரன் நடித்த திரைப்படம் அது. சரோஜா தேவி நடித்திருப்பார். நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் இது. ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அனைத்து மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பட்டது இந்த திரைப்படம். டி ஆர் ராமநாத் தான் இந்த படத்தை இயக்கியிருப்பார். அது ஒருபுறம் இருக்கட்டும். இன்றைய வீடியோவினுடைய நாயகி எல் ஆர் அஞ்சலியின் குரல் எங்கே என்று கேட்கலாம். அதற்கு முன்பு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அந்த ஃப்ரேஸ் இந்த திரைப்படத்தில் அமைத்த அந்த அந்த ஒரு பாடலின் இடை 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 இசை பாருங்கள். வெளுத்து கட்டியிருப்பார்கள் மெல்லிசை மன்னர்கள். ஒருவித ட்ரில் டைப் சாங்காக தெரியும் இந்த பாடல். இந்த அழகிய பாடலை மூன்று நபர்கள் பாடியிருப்பார்கள் என்று சொல்லியிருந்தேன். பி சுஷீலா, எல் ஆர் ஈஸ்வரி மற்றும் L R Anjali. L R ஈஸ்வரியினுடைய போஷனை பாருங்கள்.
காவேரி தண்ணியில குளிச்சு வந்தேண்டி கரிகால் சோழங்கிட்ட படி.
எல் ஆர் ஈஸ்வரியினுடைய கந்தர்வ குரல் அது. எல் ஆர் அஞ்சலியினுடைய குரல் எங்கே இந்த பாடலில்? இதோ
காவேரி பிறந்தது எங்க ஊர் தாண்டி காலாலே புலிகளை மிதிச்சு.
என்கிற ரீதியில் போகும் அந்த பாடல். எல் ஆர் அஞ்சலி அவர்களினுடைய வீடியோ இது. எல் ஆர் அஞ்சலி அடுத்து என்னென்ன பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. அதற்கு முன்பு எல் ஆர் அஞ்சலி எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார், அவர் எப்பொழுது இசை பயின்றார் என்பதை அறிவோம். சென்னை எக்மோரில் உள்ள பிரசிடென்சி ஹைஸ்கூல், பிரசிடென்சி உயர்நிலைப் பள்ளியில் தான் அவர் கல்வி பயின்றார். அதன் பிறகு அவர் இசை பயின்று கொண்டார். இசை பயின்றது அவருடைய குருநாதர் யார் என்றால் ராஜம் ஐயங்கார். ராஜம் ஐயங்காரிடம் அவர் இசை பயின்று கொண்டிருந்த பொழுதே மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்பவரிடம் பரதநாட்டியமும் கற்றிருக்கின்றார் L R Anjali. L R Anjali அவர்கள் பாடிய மற்றொரு முக்கியமான ஒரு பாடலை பார்ப்போம் பாருங்கள்.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை யாரும் மாற.
திரைப்படம் நவராத்திரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வந்த திரைப்படம். சிவாஜி கணேசன் ஒன்பது வேடங்களில் நடித்திருப்பார். மனநல மருத்துவமனையில் மனோரமா பாடுவதாக ஒரு சீன், ஒரு வகையான காமெடி பாடல் அது. அந்த பாடலை பாடியது LR அஞ்சலி.
இந்த வாட்டரும் போட்டும் கம்பவுண்டரும்.
முதலில் இந்த பாடலை மனோரமா தான் பாடினாராம். பதிவும் செய்யப்பட்டு விட்டதாம். பிறகு இசை அமைப்பாளர் கே வி மகாதேவன் அவர்கள் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, LR அஞ்சலி வைத்து பாட வைப்போம் என்று மீண்டும் பதிவு செய்யப்பட்டதாம் இந்த பாடல்.
டாக்டரும் நர்ஸும் வாட்ச்மேன்களும்
இது ஒரு காமெடி பாடலாக நவராத்திரி திரைப்படத்திற்காக பதிவு செய்யப்பட்டது. இந்த பாடலினுடைய அசல் மெட்டு உங்களுக்கு தெரியும். பாவ மன்னிப்பு என்ற திரைப்படத்தில் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை. ஆம் ஆம், அதே மெட்டுத்தான்.
ஒரு நாளும் சேரவில்லை.
நேயர்களே, LR அஞ்சலி அவர்கள் அடுத்து என்ன பாடலை பாடினார் என்று பார்த்தால், திரைப்படம் நம் நாடு, எம்ஜிஆர் நடித்த சக்கை ஓடு போட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்த திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசை அமைத்த வாலி எழுதிய இந்த பாடலை டி எம் சௌந்தரராஜன் பாடியிருப்பார். எம்ஜிஆருக்காக குரல் கொடுத்திருப்பார். அதில் அந்த குழந்தைகளுக்கு குரல் கொடுத்திருப்பார் LR அஞ்சலியும் ஷோபாவும். LR அஞ்சலியினுடைய குரல் வீரியமாக இருக்கும் இந்த பாடலில்.
தென்னாட்டு காந்தி அண்ணாய் சொன்னார்.
இந்த பாடலின் பல்லவி யாருக்கும் தெரியாதா என்ன?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
மிக அதிக அளவில் இசைத்தட்டுகளை விற்று தந்த ஒரு பாடல் இது. நம் நாடு என்கின்ற படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் இசைத்தட்டுகளின் மூலமாக மிகப்பெரிய வசூலை அள்ளித்தந்தது இந்த திரைப்படம் என கூறப்படுகிறது. காரணம், மிக அருமையான பாடல்கள். LR அஞ்சலி அவர்கள் பாடிய அடுத்த பாடலுக்கு நாம் செல்வோம் நேயர்களே. மிக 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 அற்புதமான பாடல் அது.
அவளா இவளா தேர்ந்து எடு, அழகிய பெண்ணை மாலையிடு.
திரைப்படம் மன்னாதி மன்னன், சக்கை ஓடுபட்ட படம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் நடித்த படம் இது. ஒரு எம்ஜிஆரை ஒரு ஆடம் டி செய்யும் பாடல் இது. LR ஈஸ்வரியும் LR அஞ்சலியும் இணைந்து பாடிய பாடல் இது.
புது மலர் போலே மது வழிந்தோடோ பட்டு வண்ண கண்ணிரண்டில் வட்டமிடும் பெண்ணிரண்டில்.
இசை மெல்லிசை மன்னர்கள் தான். கண்ணதாசன் தான் இந்த பாடலை எழுதியிருப்பார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், LR ஈஸ்வரி தான் பாடும் அனைத்து படங்களிலும் தன்னுடைய சகோதரிக்கு சிபாரிசு செய்திருக்கின்றார் என்பது ஒரு முக்கிய செய்தி.
இளையராஜாவின் இசையில் எல் ஆர் அஞ்சலி பாடல் பாடியிருக்கின்றாரா இல்லையா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் எல் ஆர் ஈஸ்வரி இளையராஜாவின் இசையில் எந்த ஒரு பாடலும் பாடவில்லை என்பது ஒரு பரவலான செய்தி. எல் ஆர் அஞ்சலி ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் இளையராஜாவினுடைய இசையில். அது எந்த படம்? இந்த வீடியோவினுடைய நாயகி எல் ஆர் அஞ்சலி அடுத்து என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
வணக்கம் ஐயா, வணக்கம் சொன்னேன்.
ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் உலக பிரசித்தி பெற்ற திரைப்படம் இது என்று சொன்னால் அது மிகையல்ல. பில்லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த திரைப்படம் இது. மிகப்பெரிய வசூலை அள்ளி தந்த படம். கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திலிருந்து பில்லா கிருஷ்ணமூர்த்தி என்றே அவர் அழைக்கப்படலானார்.
நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு ஊருண்டு,
மெல்லிசை மன்னர் தான் இசையமைத்திருப்பார் அந்த படத்திற்கு. அனைத்து பாடல்களும் மிக அழகாக வந்தன. அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் தான் எழுதினார்.
ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு.
எஸ்பிபியுடன் இணைந்து பாடுவதற்கு முதலில் அழைக்கப்பட்டவர் எல் ஆர் ஈஸ்வரி தான். அவர் தான் சொன்னாராம், எல் ஆர் அஞ்சலியை வைத்து பாட வையுங்களேன் என்று எம் எஸ் விஸ்வநாதனிடம். அதற்கு பிறகு எல் ஆர் அஞ்சலிக்கு இந்த வாய்ப்பு தரப்பட்டது.
என்ன பத்தி ஆயிரம் பேரு என்னென்ன சொன்னாங்க, இப்ப என்ன செய்வாங்க?
மற்களப்படுத்திருப்பார் ரஜினிகாந்த். அவருடைய மேனரிசம், பாடி லாங்குவேஜ் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடவுளின் கருணை என்கின்றார்கள். ரஜினிகாந்த் மிகப்பெரிய புகழ் பெற்றதற்கு இதை தவிர வேறு ஒன்றும் காரணமில்லை என்கின்றார்கள் லீடிங் டைரக்டர்ஸ் மற்றும் தயாரிப்பாளர். நேயர்கள் எல் ஆர் அஞ்சலி குறித்து கமெண்ட் பாக்ஸில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது இந்த செய்தி குறித்தும் ரஜினிகாந்தின் வெற்றிக்கு அடையாளம் என்ன என்பது குறித்தும் உங்களுடைய தகவல்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அது ஒருபுறம் இருக்கட்டும். எல் ஆர் அஞ்சலியினுடைய குரல் இந்த பாடலில் எப்படி இருக்கும்? மனோரமாவுக்காக பாடியிருப்பார், பாருங்கள்.
நாட்டுக்குள்ளே உனக்கொரு ஊருண்டு, ஊருக்குள்ளே உனக்கொரு பேருண்டு.
மிகப்பெரிய பாடகியாக வருவதற்கு, வலம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தன எல் ஆர் அஞ்சலிக்கு என்று கூறுகிறார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு அவருடைய சொந்த சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமாக இல்லை என்று கூறுகிறார்கள். தனியார் ஒளிப்பதிவு கம்பெனிகள் தங்களுடைய ஆல்பங்களுக்கு எல் ஆர் அஞ்சலியை அணுகி குரல் கேட்டிருக்கின்றார்கள். இவரும் கொடுத்திருக்கின்றார். அவற்றில் பெரும்பாலான பாடல்கள் என்னவென்றே அவருக்கு தெரியாதாம். அதை பாடி முடித்திருக்கின்றார். அந்த ஆல்பங்களில் பாடிய பாடல்கள் எல்லாம் எல் ஆர் அஞ்சலிக்கு ஒரு பின்னடைவை தந்தது என்று கூறுகிறார்கள் இசை வட்டாரத்தினர். எல் ஆர் அஞ்சலி அவர்கள் பாடிய மற்றொரு பாடலை கேட்போம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்த பாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வந்த திரைப்படம் இது. உங்கள் விருப்பம். ஜெய்சங்கர், ஜெயசித்ரா, தேங்காய் சீனிவாசன், மனோரமா போன்றோர் நடித்த திரைப்படம் இது. இது தேங்காய் சீனிவாசன், மனோரமா இருவரும் பாடும் டூயட் பாடலுக்காக எல் ஆர் அஞ்சலியும் கோவை சவுந்தரராஜனும் இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட ராமா ராமா.
இந்த சாங் ஒரு ஹிட் சாங்காக கருதப்பட்டது. அப்பொழுது அனைத்து வானொலி நிலையங்களும் இந்த பாடலை ஒலிக்கச் செய்தன. குறிப்பாக இலங்கை வானொலியில் அடிக்கடி இந்த பாடலை நாம் கேட்கலாம். அப்பொழுது
மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட சீதா சீதா.
கோவை சவுந்தரராஜனுடன் தான் அந்த பாடலை எல் ஆர் அஞ்சலி பாடியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தது விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கரை பற்றி ஏற்கனவே நாம் ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளோம். நீங்கள் வீடியோ திரட்டில் சென்று விஜயபாஸ்கரை பற்றி நீங்கள் பார்க்கலாம். நேயர்களே, எல் ஆர் அஞ்சலி அவர்கள் அடுத்து என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம். கிடைக்காமல் இல்லை என்று தான் இசை வட்டாரம் கூறுகிறது. அதாவது எல் ஆர் அஞ்சலிக்கு நிறைய அழைப்புகள் வந்திருக்கின்றன. அவரே தவிர்த்திருக்கின்றார் சில பாடல்களை பாடுவதற்கு. சற்று முன் நாம் கேட்ட பாடல் வந்து ஆறு புஷ்பங்கள் என்று சொன்னோம். அடுத்து பாருங்கள், அக்கறை பச்சை என்கின்ற ஒரு திரைப்படம், ஜெய்சங்கர் நடித்த படம், ஜெய் சித்ரா ஜெய்சங்கர் நடித்த படம் அது. அந்த திரைப்படத்தில் மிக அற்புதமாக ஒரு பாடலை பாடியிருப்பார் எல் ஆர் அஞ்சலி. அந்த வரிகளை பாடியது எல் ஆர் அஞ்சலி தான்.
அரசனை பார்த்த கண்ணுக்கு புருஷனை பார்த்தா பிடிக்காது.
என்று பளீர் என்று ஆரம்பிப்பார் டி எம் சவுந்தரராஜன் ஜெய்சங்கருக்காக. அதில் ஜெயசித்ராவிற்காக எல் ஆர் அஞ்சலி கொடுத்த குரலை பாருங்கள். அந்த பாடல் அக்கறை பச்சை என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்றது என்று சொன்னோம். அடுத்து பாருங்கள், ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்கின்றார் எஸ் பி பாலசுப்ரமணியத்துடன் எல் ஆர் அஞ்சலி. திரைப்பட ஒளி ஆட்டம் ஒரு ரிமார்க்கபிள் ஃபில்ம் இது. ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்து நடித்த ஒரு கடைசி திரைப்படம் என்று கூட சொல்லலாம். அதற்கு பிறகு அவர் பிரிந்து தனித்தனி ஹீரோக்களாக நடித்தார்கள். அது வல்ல செய்தி. இங்கே L R L R Anjali S P பாலசுப்ரமணியத்துடன் ஒரு அழகிய பாடலை இந்த திரைப்படத்தில் பாடியிருக்கின்றார். இந்த திரைப்படத்தை பற்றி நாம் பிறகு பார்ப்போம். வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.